நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களால் நின்று கொண்டு தொழ முடியாவிட்டால் அமர்ந்து கொண்டு தொழுங்கள், அமர்ந்து கொண்டு தொழ முடியாவிட்டால் படுத்துக் கொண்டாவது நீங்கள் தொழ வேண்டும். அசுத்தங்கள் இருந்தால் தண்ணீரை பயன்படுத்த முடியவில்லையா, அவருக்கு பணிவிடை செய்கிற குடும்பத்தார்கள் மண்ணை கொண்டு வந்து தயமமாவது செய்து கொடுக்க வேண்டும். அதுவும் முடியவில்லையா, கண்டிப்பாக தொழுதே ஆக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகை அந்த அளவுக்கு வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். நோயாளிகள் கண்டிப்பாக இபாதத்துகளுடைய விஷயத்தில் அந்த நேரத்தில் அதிகம் அதிகம் கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். காரணம், அந்த நோயினுடைய பாதிப்பால், மனக்கவலையால், கஷ்டத்தால், வேதனையால் சைத்தான் நம்முடைய கவனத்தை திசை திருப்பலாம். அல்லாஹுவை குறித்து தப்பும் தவறுமான எண்ணங்களை எல்லாம் சைத்தான் ஏற்படுத்துவான். அது சக்கராத்துடைய நேரத்தில் உள்ள பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அப்படி நோய்வாய்ப்படும் பொழுது தொழுகையில் அதிக கவனம் தேவை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஜுமா கடமை இல்லை என்றார்கள், ஜமாத்தோடு தொழுவது கடமை இல்லை என்றார்கள். நோயாளி ஜமாத்து கடமை இல்லாத மனிதர், நோயாளிக்கு ஜும்மா கடமை இல்லை என்றார்கள். எல்லா சலுகைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல நின்று கொண்டு தொழ முடியாவிட்டால் ஒரு சேரில் அமர்ந்தாவது தொழ வேண்டும். அமர்ந்து தொழ முடியாத அளவுக்கு நோய் ஏற்பட்டிருந்தால் படுத்துக் கொண்டாவது தொழ வேண்டும். காரணம், அந்த நோயின் மூலம் அல்லாஹ் நாடினால் நீங்கள் மரணிக்கலாம். ஒரு தொழுகையாளியாக அல்லாஹ்வுக்கு துஆ செய்த நிலையில், தஸ்பீஹ் செய்த நிலையில், அவரை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் குடும்பத்தார்கள் அவர் தொழுகிறாரா, அவருக்குரிய தொழுகைக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். அவர் எழுந்து ஒது செய்ய முடியாதவரா, அதற்குரிய வாய்ப்புகளை நாம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். வெறும் மருந்து மாத்திரை மட்டும் கொடுப்பது உடன் இருக்கிறவருடைய கடமை அல்ல. அந்த தொழுகைக்குரிய வசதியை நீ செய்து கொடுக்காவிட்டால் மறுமை நாளில் உங்களுக்கு எதிராக அவர் சாட்சி சொன்னால் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் தப்பிக்கவே முடியாது. இதெல்லாம் நோயாளிகள் பேண வேண்டிய கடமை.